தமிழில் மட்டுமே குடமுழுக்கு என்று நீங்கள் அறிவித்திருந்தால் உங்கள் உடலில் ஓடுவது தமிழ் ரத்தம் என்று நாங்கள் சொல்லியிருப்போம் சந்தேகம் வருது டவுட் வருது ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோவிலில் தமிழில் குடமுழுக்கு நடத்த முடியாது என்று ஒரு கூட்டம் சொல்கிறது ஒரு கும்பல் சொல்கிறது கூட்டம் அதற்கு போராடி இருக்க வேண்டியது யாரு உலகவர் காவியமே உற்சாக ஓவியமே ஓடை நடுபலரே உடையவள் புதிரளவே ஆக அன்பு அழக இன்பவே இடிய தண்டல மரகதமடியே வாடிக்க சுடரே பண்பத விளக்கு என்று எப்படி அழைப்பேன் தமிழு தமிழு உன்னை தமிழ் என்று அழைத்தேன் உடல் வள்ளுக்கு உயிர் தமிழுக்கு தமிழர்களே தமிழர்களே என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு வரமாக விதப்பேன் கவிழ்ந்து விட மாட்டேன் இப்படி எல்லாம் பேசினார்கள் அவருடைய மகன் வழக்கு போட்டுக்கணும் அவர் மகன் வழக்கு போடல பிரபாகரன் மகன் வழக்கு போட்டான் எங்களுடைய அப்பா மணியாசனார் கூட நின்றாரு வழக்கு போட்டு தஞ்சை பெருவுடையார் கோவில் தமிழை ஒழிக்க செய்தோம் தமிழையும் ஒழிக்க செய்தோம் அதே போல கரூர் பசுமதீஸ்வரர் கோயில் அங்கேயும் தமிழிலே குடமுழுக்கு நடத்த முடியாது என்று ஒரு சின்ன கும்பல் கிரிஞ்சு கூட்டம் சொல்லிச்சு அப்போது யார் வந்திருக்கணும் செம்மொழி நாள் கொண்டாடுற செம்மொழி நாள் அந்த செம்மொழி நாயகன் வந்திருக்கணும் அவர் மகன் வந்தது பிரபாகரன் மகன் எங்களுடைய அண்ணன் சீமான் வழக்கு போட்டாரு ஏழாம் வீடு என்று அழைக்கப்படுகிற மருதமலை முருகன் கோவில் அங்கேயும் தமிழிலே குடமுழுக்கு நடத்த முடியாது என்று ஒரு கும்பல் சொல்கிறது அங்கேயும் வழக்கு போட்டோம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அங்கேயும் கருணாநிதி மகன் வரல இந்த இனத்தின் மகன் சீமான் வந்து வழக்கு போட்டான் வென்றோம் தமிழிலும் நடத்த வைத்தோம் முருகனை கைப்பற்ற நினைக்கிறது ஒரு கும்பல் முருகனை கபலீகரம் செய்கிறது ஒரு கும்பல் முருகனை காப்பாற்ற வந்திருக்கிறது முருகனை காப்பாற்றுவது என்பது முருகனை காப்பாற்றுவதல்ல தமிழை காப்பாற்றுவது தமிழ் வேறு முருகன் வேறு அல்ல தமிழ்தான் முருகன் முருகனை காப்பாற்றுவது என்பது இந்த நிலத்தை இந்த இனத்தை இந்த பண்பாட்டை இந்த கலாச்சாரத்தை இந்த மண்ணை காப்பது அதனால தான் கூட்டம் போடுறோம் இது ஒரு மதத்திற்காக கூடிய கூட்டம் அல்ல இனத்திற்காக மொழிக்காக தமிழுக்காக கூடிய கூட்டம் அடிப்படை புரிதல் ஏதாவது ஒன்று தமிழ்நாடு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுக்கு இருந்தா அவருக்கு எப்படி இருக்கும் அவருக்கு தமிழ்ல ஓதுக்கு பதிலாக தெளிசுகளே தெரியல இல்லை சொல்லுவோம் மனவாடில் தெலுசில் தெலுங்கு தெலுசில் அவருக்கு மந்திரம் ஓதுனா அவருக்கு கொஞ்சம் குழு குழுன்னு இருக்கும் சமஸ்கிருதத்துக்கு பதிலாக தெலுங்கையும் கலந்து மந்திரம் ஓத முடியுமா அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் இனிப்பாக இருக்கும் தமிழ்ல ஓதுனா அது தமிழ் வைப்ரேஷன் லாங்குவேஜ் கிடையாது பட் சான்ஸ்கிரிட் இஸ் வைப்ரேஷன் லாங்குவேஜ் சான்ஸ்கிரிட் இஸ் வைப்ரேஷன் லாங்குவேஜ்னா எதுக்காக ஐஎன்எஸ் விக்ராந்து எதுக்கா ஐஎன்எஸ் நிக்கிற அந்த கப்பல் மொத்தமா போங்க கப்பல் போய் விண்ணிட்டு ஓம் சுக்லாம் அப்படின்னு போடுங்க கப்பல் படையில கடல்ல பெரிய வைப்ரேஷன் ஆகும்லப்பா இப்ப சமஸ்கிருதம் வைப்ரேஷன் லாங்குவேஜ் எதுக்கு ஆர்மி இந்திய ராணுவத்தை கலைச்சிரு எதுக்கு ராஜ்நாத் சிங் எதுக்கு அமித்ஷா உள்துறை அமைச்சர் களைச்சு விட்டுரு கலைச்சிட்டு எஸ் போர் ஹண்ட்ரட் ஒண்ணு வச்சிருக்கல இந்த ட்ரோனபுரம் தாக்குற ஒரு பேர் ஆயுதம் எஸ் போர் ஹண்ட்ரட் அதை அதை முடிச்சிரு போய் காஷ்மீர் பாடல லடாக்ல நின்னுக்க காஷ்மீர் பாடல் நின்றுக்க ஒரு ஐநூறு பேரை பூனூல போட்டு நிப்பாட்டிடு ஓம் பாக்கிஸ்தான ஒரு சத்குரு சம்கார யாகத்தை போடு பாகிஸ்தானுடைய ஆசாத் காஷ்மீரை நீ கைப்பற்றிட்டு வந்துரு அதான் வைப்ரேஷன் லாங்குவேஜ் இல்ல அதுல போட்டாதான் என் முருகனுக்கு பவர் ஏறும் உள்ள இருக்கிற முருகன் தமிழன் கோயில கெட்டியது தமிழன் கோயிலுக்குள்ள போறது கருப்பு சாமியோ மாடசாமியோ மாடனோ பேச்சு முத்தோ சீமானோ மணியரசனோ துறைமுருகனோ தேவேந்திரனோ யாரோ ஒரு ஆள் தமிழன் கோயில கெட்டது தமிழ எல்லாம் தமிழ இடையில சுக்கலாம்பிரதம் நக்கலாம்பிரதம் எதுக்குது நாங்க முருகன் கோயிலுக்கு நாங்க போவோம் முருகா நாடு நல்லா இருக்கணும் திமுக நாசமா போகணும் எங்க அண்ணன் முதலமைச்சர் ஆகணும் திமுக நாசமா போகணும் நாங்க வேண்ட போறோம் ஈஸியா புரிய போகுது ஓகே கோட் வேர்ட் அக்செப்ட் அப்படின்னு போக போறான் எல்லாரும் திருச்செந்தூர்ல சூர சம்காரம் ரொம்ப பிரபலம் நாங்க இது வரைக்கும் திருச்செந்தூர்ல சூர சம்காரத்தை மட்டும் தான் பாத்திருக்கீங்க திராவிட சம்காரத்தை பார்த்தது இல்லை இன்னைக்கு பாப்பீங்க பிரதர்ஸ் டுடே வி வில் சி திராவிட சம்காரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மொத்த திராவிடத்தையும் சங்காரம் வந்து பண்ண வந்திருக்கிற கூட்டம் தான் இந்த நாம் தமிழ் கட்சியின் கூட்டம் நமக்கு குடமுழுக்கு கேட்டு கோரிக்கை வைக்கிற நாட்கள் கடந்து கொண்டிருக்கிறது அவன் வப்பான் இந்த முறையும் திருச்செந்தூரில் நடைபெற இருக்கிற குடமுழுக்கில் தமிழில் வழிபாடு நடத்தப்படும் நடத்த வப்பம் நீ தடை போட்ட நாங்க பத்து லட்சம் பேர் திடீர்னு கோயிலுக்கு வந்துட்டோம் என்ன பண்ணிருவ எங்க அண்ணன் அறிக்கை விட்டு சும்மா ஒரு அறிக்கை தான் போட்டாரு வந்துருங்க பாரு மொத்தமா எல்லாருக்கும் தம்பிகளா வந்துருங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு கோடு வேண்டு இருக்கு வளசர் பாகத்துக்கு மூணு மணி நேரத்தில் கூடணும்ல அது மாதிரி ஒரு கோடு வேடு இருக்கு அந்த கோடு வேட அண்ணன் சொல்லி ஒரு சின்ன ஒரு முப்பது நொடிகள் குரல் பதிவு வந்துச்சு நோய் திருச்செந்தூர் ஸ்தம்பிச்சிருக்கோம் இப்போவே ஸ்தம்பிச்சிருச்சு அதை நடக்க வச்சு குடமுழுக்கு அன்னைக்கு தமிழ் அரியணை ஏறணும்னா நாங்க எல்லாரும் வந்து நேர்மறை வாக்கியம் ஒன்று இருக்கு தமிழ்ல நேர்மறை வாக்கியம் அதை நாங்கள் பாட வேண்டியிருக்கோம் செந்தமிழில் நாங்கள் நாங்களே குடமுழுக்க நடத்துற மாதிரி ஆயிரும் நீயா பண்ணிட்டேன்னா அது நல்லது எங்கள் ஓதுவார்களை வைத்து எங்களுடைய பண்டாரங்களை வைத்து நீ நடத்திட்டா அது நல்லது நாங்க பூ போட்டுட்டு சாமி கும்பிட்டு முருகா ரெண்டாயிரத்தி இருபத்தி திமுக நாசமா போயிடும் அப்படின்னு நாங்க போயிருவோம் இல்லன்னா மொத்த பேர் கிளம்பி வந்து மொத்த திருச்சத்தூர் திமுக நாசமா போனோம் திமுக நாசமா போனோம் திராவிட நாசமா போகணும் திராவிடம் ஒழியணும் அதான் எங்க மந்திரம் எங்களுக்கு வேற மந்திரம் இல்ல திராவிடத்தை ஒழிப்பது எங்கள் மந்திரம் அத மந்திர சொல்லு அதை செய்யணும் தமிழ் தேசிய வாழ்க திராவிட சொல்லுவாரு தமிழ் தேசிய வாழ்க சொல்லுவாரு திராவிடம் ஒழி சொல்லக்கூடாது அப்படின்னு அண்ணன் சொல்லுவாங்க தமிழ் தேசியம் வாழ்க என்று சொல்லும் அதற்குள்ளே திராவிடம் ஒழிக என்கிற ஒரு பொருள் இருக்கிறது நம்முடைய மொழியின் பெருமையை உணராத ஒரு கூட்டம் மொழி அழிக்க பார்க்கிறது இன்னைக்கு சொல்றேன் ஆஹ் இருந்து தமிழ்ல இருந்து கன்னடம் வந்துச்சு அப்படின்னு ஏத்துக்க முடியாது ஆனா சமஸ்கிருதத்துல இருந்து நாங்க வந்தோம் வி ஆர் எமேஜுட் பிரம் சான்ஸ்கிரீட் வி ஆர் நாட் எமேஜுட் பிரம் தமிழ் அட பைத்தியகாலா ஒரு பால் இருக்குங்க பால் பிரிஞ்சு தயிராவதுங்க தயிர்ல ஒரு பத்து விழுக்காடு எடுத்து விழுக்காடு ஒரு நூறு எம்எல் தயிருங்க ஒரு தொள்ளாயிரம் மில்லி லிட்டர் தண்ணீருங்க பொருளா பால் பொருளா பால் பொருள் அதே மாதிரி தாண்டா தமிழில் ஒரு முப்பது விழுக்காடும் எழுபது விழுக்காடு சமஸ்கிருதமும் கலந்து கன்னட மொழி உருவாய் உருவாயிருக்கு இப்போ அது தமிழிலிருந்து பிறந்துச்சா சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்துச்சா நாங்க தமிழ் இருந்து பிறந்த ஏத்துக்க முடியாது ஏன் எங்களுக்கு ஈகோ தடுக்குது அதுல ஒரு ஒரு நீதிபதி நாட்டுல நீதிபதி எல்லாம் வரலாற்று ஆய்வாளராக மாறிட்டான் அவன் எல்லாம் அகலாய்வுக்கு போயிட்டான் கமலஹாசனை பார்த்து கேட்கறது அவர் என்ன வரலாற்று ஆய்வாளரா கமலஹாசனை பார்த்து வரலாற்று ஆய்வாளரா என்று ஒட்டுமொத்த கர்நாடகம் கேட்டப்படுது யார் பேசியிருக்கணும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேசியிருக்கணும் திமுக பேசியிருக்கணும் இங்க ஒரு கவிஞர் இருக்காங்க தூத்துக்குடியில் பிறக்கும்போதே போதே கவிஞர் அவங்க தமிழுக்கு அவங்க தான் அத்தாரிட்டி அவங்க பேர் கூட கனிமொழின்னு சொல்லுவாங்க அந்த அம்மா தமிழ் தமிழாவே வாழ்ந்துட்டு இருக்காங்களா தமிழே வருக தூத்துக்குடியில் தமிழ் வருது நான் கூட தமிழ் இது வரைக்கும் பார்த்து நின்று பார்த்துட்டு போனோம்னு ஒரு ஒன்றரை மணி நேரம் உட்காந்துருந்தேன் அப்புறம் இந்த அம்மா வந்துச்சு ஓ இந்த முகரம் கட்டையா ஓ இதுதான் தமிழா ஒரு நாள் திடீர்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழு நினைக்கிறேன் ஆகஸ்ட் ஏழுன்னு நினைவு இருக்கு தமிழ் செத்து போச்சுட்டான்

திமுக ஆனா தமிழ்நாட்டுல கன்னட அமைப்புகளை கன்னட நீதிபதி எதிர்த்து பேசிய ஒரே தலைவன் ஆண்மகன் எங்கண்ணன் சீமான் மட்டும்தான் அதற்காக நாம் இந்த மகிழ்ச்சி இந்த மண்ணுக்கு தேவைப்படுது